நமது செல்லும் ஒரே பொருளாக்கி ஐயா ஐயா வாங்க இது வாங்க வண்டியை போனவர் வாங்க நம்ம கட்சி அடுத்த வாங்க யாரும் ஐயா நம் ஆயுதங்கிட்டு வாங்க இவங்க ஐயா நம்மளுங்க கட்சிக்காரங்க நம்ம கட்சிக்காரங்க இந்த பக்கம் வாங்க வாங்க நம்ம கட்சிக்காரங்க இந்த பக்கம் வாங்கியப்பா வாங்கிட்டுப்பா இப்பா வா ஐயா ஐயா அவர் கூப்பிடு இது என்ன முறை இது என்ன முறை இங்க ஓட்டு எடுக்கும்போது இதே பாதையில் இருக்கு அனுமதி கொடுக்குறீங்க நாம் தமிழர் கட்சியின் சின்னம் அண்ணன் செந்தமிழர் சீமானவர்களின் சின்னம் தலைவர் பிரபாகரன் அவருடைய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் தலைவர் பிரபாகரன் அவருடைய சின்னம் அண்ணன் செந்தமிழன் சீமானவர்களுடைய சின்னம் செந்தமிழன் சீமானவர்களின் சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் நமது சின்னம் விவசாயிகளின் சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மீனவர்களின் சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் அண்ணன் சென்றமிழன் சீமானவர்களின் சின்னம் தலைவர் பகவாரன் அவருடைய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் தலைவர் பகவார சின்னம் அண்ணன் செந்தமிழன் சீமான அவருடைய சின்னம் நமது வேட்பாளர் நமது வேட்பாளர் நமது வேட்பாளர் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் அண்ணன் செந்தமிழன் சீமான் சின்னம் அண்ணன் செந்தமிழன் அவர்களுடைய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் நமது சின்னம் விவசாயிகளின் சின்னம் மீனவர்களின் சின்னம் அனைத்து சமூகத்திற்குமான சின்னம் தமிழர்களுக்கான சின்னம் தமிழர்களின் உரிமையை வென்ற வெற்றியின் சின்னம் நாகை மக்களின் சின்னம் மீனவர்களின் சின்னம் அனைத்து சமுதாயத்திற்கான சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் செந்தமிழர் சீமான சின்னம் அண்ணன் செந்தமிழன் சீமான சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் வெற்றியின் சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் அண்ணன் செந்தமிழன் சீமான அவர்களுடைய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் தலைவர் பிரபாகரனுடைய சின்னம் நமது வேட்பாளர் கார்த்திக் அவர்களின் சின்னம் நாகை மக்களின் சின்னம் அனைத்து மக்களுக்கான சின்னம் தமிழர்களின் உரிமைக்கான சின்னம் தமிழர்களின் சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் தமிழர் கட்சியின் சின்னம் நமது சின்னம் செந்தமிழன் சீமானின் சின்னம் மாற்று அரசியல் புரட்சிக்கான சின்னம் புரட்சி நன்றி எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் நாம் ஏன் இந்த அரசியலை தனித்து முன்னெடுக்கிறோம் என்பதை இந்த நிகழ்வு உங்களுக்கு உணர்த்தியிருக்கும் என்பதை நான் நம்புகிறேன் மிகுந்த நாகரிகம் பண்பாடு கொண்ட அரசியல் தலைவர்கள் வாழ்ந்த நாடு இது